ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் உபாகமம் ஐந்து பன்னிரெண்டு. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிப்பாயாக. Today's Bible verse Deuteronomy five twelve. Observe the Sabbath day to keep it holy as the Lord your God commanded you. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அப்பா, இந்த மாதம் முழுவதுமாய் கூட ஆவியானவரே நேர்த்தியாய் நீர் எங்களை வழிநடத்தி வந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, எத்தனையோ துன்பங்களும் வேதனைகளும் வியாதிகளும் கடன் பிரச்சனைகளும் ஆவியானவரே இந்த எல்லா நடுவில் இருந்தும் எங்களை நீர் பாதுகாத்தீரே. அப்பா, எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. ஆவியானவரே, எந்த சூழ்நிலையிலும் ஆவியானவரே நீர் எங்களை விட்டு விலகாதபடிக்கு எங்களோடு இருந்து எங்களுடைய இக்கட்டு நேரங்களில் எங்களை பாதுகாத்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே அப்பா, நீர் ஒருவரே என் தகப்பனே எங்கள் மேல் அன்பாய் உண்மையான அன்பாய் இருக்கிற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. நன்றி ராஜா. இந்த கடை இந்த மாதத்தில் இந்த கடைசி நாளிலும் கூட நீர் எங்களை ஆவியானவரை நேர்த்தியாய் பரிசுத்தமாய் ஆவியானவரை நடத்தப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா, வர மாதம் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா, எங்களுக்கு திறந்த வாசலை வைக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிப்பாயாக. ஆவியானவரே அப்பா, இந்த நாளிலும் கூட இந்த ஓய்வு நாளிலும் கூட அப்பா எங்களுடைய நேரங்களை அப்பா வீணான அந்த உலகத்தில் இருக்கிற வீணான காரியங்களில் எங்களுடைய நேரங்களை செலவிடாதபடிக்கு அப்பா உம்முடைய வேத வசனத்தில் எங்களுடைய நேரங்களை கழிக்கும்படியான நான் அப்பா ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. எப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. ஆவியானவரே, அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இன்றைய நாளிலும் இந்த நாளிலும் கூட நாம நம்முடைய நேரங்களை பரிசுத்தமாய் கழிக்கும்படியாய் ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொரு மேலும் ஞானத்தை ஊற்றுங்க என் தகப்பனை. இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே எங்களை எடுத்து பயன்படுத்துங்க, உமக்கென்று எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கை கொண்டு ஆவியானவரே எங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டு பரிசுத்தமாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலேயும் ஊற்றுவீராக. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கோ ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஆவியானவரே, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. ஆவியானவரே, எந்த குடும்பம் எந்த எந்த தடையும் இன்றி அப்பா உம்முடைய ஆலயத்துக்கு வரும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. எல்லா தடைகளையும் நீக்கி போடுங்க என் தகப்பனே. ஆவியானவர், அநேக பிள்ளைகளுக்கு ஆலயத்துக்கு வர அநேக தடைகள் இருக்கலாம். இன்றைக்கு எல்லா தடைகளையும் நீக்கி ஆவியானவர் இந்த ஓய்வு நாள் அவர்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. அன்பு வாலிப பிள்ளைகளை தொடுவீராக. எத்தனையோ வாலிப பிள்ளைகள் ஆவியானவரே தங்களுடைய நேரங்களை உலகத்தின் காரியங்களிலே அப்பா செலுத்தி ஆவியானவரே ஆலயத்துக்கு வராம இருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக. இந்த ஓய்வு நாளை கூட ஆவியானவரே அப்பா உம்முடைய பரிசுத்த நாளாய் மாற்றுவீராக. ஆவியானவரே, அந்த பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு நீ ஞானத்தை ஊற்றுவீராக. உம்முடைய ஆலயத்துக்கு வந்து உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. உம்முடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அப்பா, எங்களும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரும் பிடித்து கொள்ளுங்க ஆவியானவரே. நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆவியானவரே, நன்றி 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 அப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஆவியானவரே உலகத்தின் காரியங்களில் அவர்களுடைய நேரங்கள் செலுத்தாதபடிக்கு உம்முடைய ஆலயத்துக்கு வந்து ஆவியானவரே அநேக வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளும் போகும்படியான கட்டளைகளை பெற்றுக்கொள்ளும் போகும்படியான ஞானத்தை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.